இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. பொதுவாக உச்சபலம் பெறுகிற கிரகங்களினுடைய நிலைப்பாடுகள் சிறப்பான பலன்களை தரும். அப்படி புத பகவானுடைய நிலைப்பாடு நமக்கு எப்படி நல்ல நன்மைகளை தரப்போகிறது என்பதை இதோ பதிவிற்குள்ளே சென்று பார்ப்போம் வாருங்கள். அன்பு நண்பர்களே, பொதுவாக புத பகவான் என்கிறவர் கன்னியா ராசியிலே உச்சம் பெற்ற ஜாதகர்கள் அறிவாற்றலோடும் பேச்சுத்திறனோடும் நுண்கலைகளிலே திறமையோடும் எழுத்தாற்றல், கவித்துவத்திலே தேர்ச்சி, எல்லா விதமான கலைகளிலும் நுட்பமான ஞானம் இவைகள் ஏற்படுவது இயற்கையாக இருக்கும். இனிமையாக பேசுவார். ஆண் என்றால் பெண்ணிடமும் பெண்கள் அவரை நேசிப்பதாகவும் இயல்பிலேயே இருக்கும். ஆக அந்த உச்சம் பெற்ற புதனாலே பெண்களினுடைய ஆதரவு, பெண் தோழிகள், பெண் நண்பர்கள் இவர்களினுடைய சேர்க்கை நிறைய இருக்கும். ஜாதகருக்கு ஒரு விசேஷமான வலிமை பெற்று அந்த சிற்றின்பத்திலே ஈடுபடுபவராய் அவரால் இருக்க முடியாது என்கிற ஒரு சிறிய கெடுபலன் அது எப்படி என்பதை நான் சொல்கிறேன். மற்றவர்களால் போற்றப்படுகிற கண்ணியமான வாழ்க்கை அடைய பெறுவார்கள். செய்யும் பணிகளிலே அதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் நிச்சயம் அவருக்கு இருக்கும். பண்புகளின் சிகரமாகவும் வாத பிரதிவாதங்களிலே தேர்ச்சி பெற்றவராகவும் புகழ் மிக்கவராகவும் உள்ளம் உடல் இரண்டும் வளம் பெற்றவராகவும் தரும குணம் மிக்கவராகவும் அவர் திகழ்வார். ஒரு விஷயத்தை சொன்னேன். சிற்றின்ப விஷயத்திலே அவர் சிறப்பாக ஈடுபடும் நிலைப்பாடு என்பது அவருக்கு இருக்காது என்று. ஏனென்றால் புதன் நபும்சகம் எனப்படுகிற ஆண்மை குறைவு தன்மைக்கு காரகத்துவம் பெற்றவர். நபும்சகம் என்பார்கள் ஜோதிடத்திலே. அப்படிப்பட்ட விஷயத்திலே சிற்றின்பத்திலே ஜாதகருக்கு தேவையான ஆண்மை இராது என பொது விதியிலே சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த விஷயத்திலே முடிவுக்கு வருவதற்கு ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதியினுடைய பலம், குரு பகவானுடைய பலம், இவை இரண்டும் நமக்கு வேண்டும். அந்த இரண்டையும் நாம் சிறப்பாக அறிந்தால் மட்டுமே தான் அந்த நிலையிலே பலம் கூடியிருக்குமானால் புதனுடைய இந்த பலவீனம், நான் சொன்னேன் அல்லவா, அந்த சிற்றின்ப நிலைப்பாட்டிலே, இருக்கிற பலவீனம் நிச்சயமாக அகன்றுவிடும். ஆக ஐந்தாம் அதிபதி குரு பகவான் இவர்களுடைய பலம் நமக்கு அவசியம். சரி, ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் லக்ன வாரியாக பலன் சொல்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் புதன் உச்சம் என்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தால் என்ன பலன்? சரி, மேசம். மேச லக்னம் என்பது சிறப்பாக புதன் உச்சமாகிற நிலைப்பாடு என்பது ஆறாம் வீட்டிலே இருக்கின்ற காரணத்தாலே கடன் ஏற்படலாம், பகைவர்களாலும் நோய்களாலும் தொல்லை ஏற்படலாம் என்று கிரந்தத்திலே குறிப்பிடுகிறது. அனுபவத்திலும் அது ஏறக்குறைய சரியாக வருகிறது. இங்கே உள்ள புதன் உச்சம் பெற்ற காரணத்தினால் மேலே சொல்லப்பட்ட பலவீனங்கள் அகன்றுவிடும் என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது. ஆக புத பகவான் உச்சம் பெற்றால் ஒரு சில நன்மைகள். அப்படிப்பட்ட புதன் எப்படி சிறப்பாக நட்சத்திர பாதங்களை தாங்கி சிறப்பாக அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், அந்த கடன் ஏற்படும் என்கிற அந்த கெடுபலனோ, பகைவர்களால் நோய்களால் தொல்லை ஏற்படும் என்கிற ஒரு கெடுபலனோ நிச்சயம் அகன்று விடுகிறது. அதற்கு மாறாக பலவீனங்கள் எல்லாம் அகன்று நல்லதொரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இன்னொரு குறிப்பையும் இங்கே சொல்கிறேன். முழுமையாக இந்த பலவீனம் அகலும் என்று வேண்டுமானால் நாம் சொல்ல முடியாமல் போகலாம். ஆக இந்த பலவீனம் என்பது முழுமையாக அகலும் என்று நாம் சொல்ல முடியாது. ஆக ஏனென்றால் ஆறாம் அதிபதி உச்சம் பெறுகிற ஒரு நிலைப்பாடு என்பது அடிப்படையிலேயே ஒரு சில கெடுபலன்களை தாங்கி இருக்கும். சரி, ரிஷப லக்னத்திற்கு வருகிறேன். அப்படி என்றால் புதன் ஐந்திலே இருப்பார். ஐந்தாம் வீட்டோன் ஐந்திலே உச்சம் பெற்றவராகிறார். இது ஒரு மகத்தான ராஜயோகம். செல்வம் குவியும், வாகன வசதிகள் ஏற்படும், வாழ்க்கையிலே உயர்ந்த ஸ்தானம் அமையும், ஜாதகரது குழந்தைகள் உயர்நிலை அடைவார்கள். ஜாதகர் கல்விமானாகவும் புத்திசாலியாகவும் சிறந்த பேச்சாளராகவும் திகழ்கிறார். அனுபவத்துல பார்க்கிறோம். சரி, வாக்கு சித்தி, மந்திர சித்தி இவையெல்லாம் ஏற்படுகிறது. காக்கும் கடவுளாகி அந்த திருமால் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாள், அந்த கோதண்டன், அந்த ராமன் கிருஷ்ணன் என்று எண்ணிலா 10 அவதாரங்களுக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட திருமாலினுடைய திருவருள் நிச்சயம் இருக்கும். லட்சுமி கடாட்சம் அவரிடத்திலே தாண்டவம் ஆடுகிறது, அனுபவத்துல பார்க்கிறேன். சரி, மிதுன லக்னத்திற்கு வருகிறேன். மிதுன லக்னம் என்பது புதன் லக்னாதிபதி, லக்னாதிபதி கேந்திரத்திலே உச்சம் பெற்றிருப்பது மிகுந்த விசேஷம்.
இந்த புதனை யாராலும் அசைக்கவே முடியாது, அசைக்கவே முடியாது. சூரியன் சேர்ந்தாலும் கூட அஸ்தங்கத தோஷம் நிச்சயமாக கிடையாது. அந்த அஸ்தங்கத தோஷம் ஒரு வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஜாதகருடைய கல்வி, செல்வம், புகழ் இவை எல்லாவற்றையும் சிறப்பாக அடைவார். தொழில் மேன்மை சிறப்பாக அமையும். சரி, கடக லக்னத்திற்கு வருகிறேன். கடக லக்னத்திலே பிறந்தவருக்கு கன்னியிலே உச்சம் பெற்ற புதன் சகோதரரால் உதவியை தருவார். மிக குறிப்பாக புதன் திசை என்பது நல்ல பலன், சாதாரண பலன் ஆகிய இரண்டையும் கலப்படமாகத்தான் தரும். மிக சிறப்பான பலன்களே தரும் என்று சொல்ல முடியாது. ஆக சிம்ம லக்னத்திற்கு வருகிறேன். சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கன்னியிலே புதன் சொல் வன்மையை வாரி வழங்குவார். மற்றையோரை கவருகிற வசீகர சக்தி, அந்த வசிய சக்தி ஜாதகருக்கு இருக்கும். ஏராளமான செல்வத்தை குவிக்கிற தகுதி இருக்கும். புதையல் எடுக்கிற அதிர்ஷ்டம் இருக்கும். போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெறுகிற ஆற்றல் ஏற்படும். ஆக மிக சிறப்பான பலன் சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு. சரி, கன்னியிலே பிறந்தவர்களுக்கு, கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதியாகிய புதன் ஜாதகத்தினுடைய லக்னேசனாக இருக்கக்கூடிய அந்த புதன் லக்னத்திலேயே உச்சம் பெறுகிற ஒரு நிலைப்பாடு, அருமை சிறப்பான ஒரு நிலைப்பாடு. ஏராளமான புகழை பெறக்கூடிய பாக்கியம், ஏராளமான செல்வம் பெறக்கூடிய பாக்கியம். புத திசை நடக்குமானால் மகத்தான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. தொழில் துறையை எடுத்துக்கொண்டால் வாழ்நாள் முழுவதும் உன்னதமான நிலையிலே அந்த ஜாதகர் இருக்கிறார். பெரிய தொழிலதிபருடைய ஜாதகத்திலே இந்த அமைப்பு இருந்தது. அவருடைய செல்வ வளம் குறையவே இல்லை. அந்த புதன் திசை அவருக்கு நடந்து கொண்டிருந்தது. புதன் திசையிலே பாதியிலே இருந்தார். ஆக மிக அழகான ஒரு வாழ்நாட்களை கடந்து வந்ததாக சொன்னார். ஜாதகத்தை தாருங்கள் பார்க்கிறேன் என்றேன். இனி போகிற காலமும் சிறப்பாக இருக்கும் என்று அவருக்கு நல்லதொரு நேர்மறை எண்ணத்தை விதைத்தேன். ஆக அன்பு நண்பர்களே, ஆக மிக சிறப்பான புதன், அந்த கிரகத்தை நாம் குறிப்பாக தவறுதலாக எடை போட முடியாது. அவர் அவருக்கான பலம் இருந்தது என்று சொன்னால் மிக சிறந்த யோகத்தை தருவார். ஆக புத பகவானுடைய நிலைப்பாட்டை ஒரு சில அன்பர்கள், ஏன் அடியேன் கூட வெளியிலே எங்கும் பார்க்கிற புத பகவான் குறிப்பாக பலவீனமாக இருக்கிற நண்பர்கள் எல்லாம் வெளியிலே நாம் பார்க்கிற அந்த திருநங்கைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். திருநங்கை புதனினுடைய அம்சமாக இருப்பதாக என்னுடைய பாட்டனார் குறிப்பிடுவார். ஆக திருநங்கைக்கு நாம் ஏதாவது ஒரு ரூபாயோ, நம்மால் முடிந்த 5 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய கரத்தை வைத்து நம்முடைய தலையிலே ஆசீர்வாதம் செய்வார்கள். இந்த ஆசீர்வாதம் என்பது ஒரு வகையிலே நல்ல நன்மையை தரும். ஆக சூட்சமமான அந்த புத பகவான் திருநங்கைகளுக்கும் காரகத்துவத்தில் இருக்கிறார். ஆக புத பகவானை கூட அலிக்கிரகமாக சொல்வதுண்டு. சரி, துலா லக்னத்திற்கு வருகிறேன். துலா லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கன்னியில் உள்ள புதன் தர்ம பணிகளுக்காக செலவு செய்யும் மனப்பான்மையை உண்டு பண்ணுவார். மத அபிமானம் ஏற்படச் செய்வார். ஆனாலும் சுபிட்சத்திற்கு அதிகமான வாய்ப்புகளை இந்த விரய புதன் நிச்சயமாக உண்டு பண்ணுவார் என சொல்ல இயலாது. ஏனென்றால் சுபிட்சம் விரய புதன் எப்படி சுபிட்சத்தை தர முடியும்? ஆனால் நல்ல சுப செலவுகளை தருவார். சுப செலவுகள் என்பது நம்முடைய இல்ல திருமண செலவுகளோ இல்லத்திற்கான செலவுகளோ அல்ல, தர்ம செலவுகள், தர்ம பணிகள், இறைத்துவத்திற்காக செய்யக்கூடிய செலவுகள். ஆக அதிலே ஒரு நல்ல ஒரு பெயர் நிச்சயமாக கிடைக்கும். மத அபிமானம், நம்முடைய உள்ளார்ந்த மன ஆறுதல் இவையெல்லாம் கிடைக்கும். அது கூட ஒரு மிகச்சிறந்த வாழ்வியலிலே அடைகிற ஒரு திருப்தி. நிறைய அன்பர்கள் அந்த திருப்தியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? இறைத்துவ காரியங்களிலே நாம் செலவு செய்வோம், அதிலே மகத்தான மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அனுபவத்திலே அது உண்மை. இறைவனுக்காக செய்யக்கூடிய காரியம் என்பது மிக முக்கியமானது. நான் கூட அடுத்து ஒரு பதிவிடலாம் என்று ஒரு யோசனை. இறைத்துவமான விஷயங்களை, அதாவது அந்த கோவில் கட்டுதல் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எவருக்கு சாத்தியப்படுகிறது, எவரால் செய்ய முடிகிறது, சிறப்பாக செய்ய முடிகிறது என்பதை பற்றி ஒரு சிறிய ஆய்வு பதிவாக நிச்சயம் போடுகிறேன். சரி, பதிவிற்குள்ளே மறுபடியும் வெளியே போய்விட்டேன், மன்னிக்கவும். விருச்சக லக்னக்காரர்களுக்கு கன்னியிலே உள்ள புதன் நீண்ட ஆயுளை வழங்குவார். செல்வம் சேர நிச்சயமாக உதவி செய்வார். தடையில்லாமல் அந்த செல்வம் சேர்ந்த வண்ணம் இருக்கும். ஆனாலும் சில தொல்லைகள் ஜாதகருக்கு ஏற்படக்கூடும். இதற்கு காரணம் ஆதிபத்திய விசேஷம் இல்லாததே காரணம். சரி, தனுசு லக்னக்காரர்களுக்கு எல்லா சிறப்புகளும் நிறைந்த புனிதவதியான ஒரு பெண்மணி, அழகான நல்லதொரு உடலமைப்பை கொண்ட, நல்லதொரு அறிவான, நல்லதொரு அன்பான, நல்லதொரு ஒழுக்கமான, நல்லதொரு வாழ்வியலை நடத்தக்கூடிய பாங்கினை உடைய, மனத்தை தெளிவாகவும் தூய்மையாகவும் வைத்துள்ள ஒரு மனைவி அமைவாள் என்கிறது கிரந்தம். அனுபவத்துல பார்க்கிற புனிதவதியாக இப்படிப்பட்ட அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு மனைவிகள் மிகுந்த புனிதவதிகளாக இருந்து இறைத்துவத்திலே ஆழ்ந்து அந்த இறைத்துவத்திலே சேவை செய்து அதோடு அழகாக இல்லறத்தையும் நடத்தி பிள்ளைகளையும் பேணி ஆக ஒரு சிறப்பான ஒரு வாழ்வியலிலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குடும்ப தலைவிகளினுடைய அமைப்பை நான் நிச்சயம் பார்த்திருக்கிறேன். அந்த அமைப்பிற்கு இப்படிப்பட்ட கணவனினுடைய ஜாதக அமைப்பு நிச்சயமாக வலு சேர்க்கிறது. அந்த கணவனின் அமைப்பால் தான் இப்படிப்பட்ட வாழ்க்கை அமைகிறது. சரி, அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே இந்த ஜாதகருக்கு உன்னதமான ஒரு ஸ்தானம் அமைகிறது. சம்பாத்தியத்திலே அடிக்கடி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஜாதகரினுடைய மனைவி கணவனுடைய தாயாரிடம் கருத்து ஒருமைப்பாடு கொண்டிருப்பாள். இன்றைக்கு கருத்து வேறுபாடு தான் நிறைய இருக்கு. மாமியார், மருமகள் இவர்களுடைய பிரச்சனைகள், பேச்சுவார்த்தைகள் சரியில்லாமல் இருக்கு. நிறைய அன்பர்களுடைய குறைபாடுகளை கேட்டிருக்கேன். ஆனா இப்படிப்பட்ட அமைப்புள்ளவனுடைய ஜாதகத்திற்கு ஜாதகரனுடைய மனைவி தாயாரிடம் மிக அழகாக ஒத்துப்போவது, இந்த மாமியார் அந்த மருமகளுடைய அந்த உறவு முறை என்பது மிக அழகாக இருக்கும். ஆக பார்ப்பதற்கே மிக அழகாக இருக்கும். ஒரு பெற்ற தாயை போல பார்ப்பதும் பெற்ற பிள்ளையை போல மருமகளை பார்ப்பதும் என்கிற மிக அழகான அந்த உறவு முறை என்பது குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியை தரும். அந்த மகிழ்ச்சியிலே ஒரு ஆத்மார்த்தமான நிம்மதி பிறக்கும். இந்த அமைப்பு நிறைய பேர்களுக்கு இருப்பதில்லை. சரி, மகர லக்னத்திற்கு வருவோம். மகர லக்னத்திலே பிறந்த ஜாதகர்களுக்கு 9ஆம் வீட்டிலே உச்சம் பெற்ற புதன், ஏற்கனவே 9ஆம் வீட்டை உயர்த்தி பிடிப்பவன். இப்படிப்பட்ட அமைப்பை சொல்லும் பொழுது மிகப்பெரிய வர்ணனை எல்லாம் தேவைப்படும். இருந்தாலும் நேரம் குறைவாக இருக்கிறது. குறிப்பாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய தருவார். புதன் திசை வருமானால் ஜாதகருக்கு உச்சநிலை ஏற்படும். ஊரே போற்றுகிற ஒரு வாழ்க்கை அவருக்கு கிடைக்கும்.
உச்ச சுக்கிரனும் ஊர்மெச்சும் வாழ்வும் என்று ஒரு பதிவை போட்டிருப்பேன். ஆக அந்த அளவிற்கு உச்ச புதனால் ஊர் மெச்சக்கூடிய வாழ்க்கை, மிக சிறப்பான ஒரு வசதி வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பு, குடும்ப வாழ்க்கை இவையெல்லாம் அமையும். மகர லக்னத்திற்கு புதன் ஒரு வகையிலே யோகக்காரகன். ஆனால் முதல் தர யோகக்காரகன் சுக்கிரனே, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, கும்ப லக்னத்திற்கு வருவோம். கும்ப லக்ன ஜாதகருக்கு எட்டிலே உச்சம் பெற்ற புதன் விசேஷமான யோகத்தை தர முடியாது. ஆக தர முடியாது என்கிற ஒரு வருத்தம் நிச்சயமாக இருந்தாலும் பெண் குழந்தைகள், அந்த மகாலட்சுமிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் குழந்தை பாக்கியம் அந்த ஜாதகருக்கு நிறைய இருக்கும். வாழ்க்கையிலே விசேஷமான பலன்கள் அதிகமாக ஏற்படும் என சொல்ல முடியாது. இருந்தாலும் ஆயுள் பாவம் மிக அழகாக நீடித்திருக்கும். ஆயுள் மிக முக்கியம். சரி, இறுதியாக மீன லக்னத்திற்கு வருகிறேன். ஆக குரு பகவானுடைய இறைத்துவம் பொருந்திய லக்னம். ஏழிலே உச்சம் பெற்ற புதன் நல்ல திருமண வாழ்வை அமைத்து தருவார். புதனுக்கு மாரகத்துவம் இருப்பதினால் ஜாதகருக்கு மாரக காலம் வரும் நேரத்திலே புதன் திசையினுடைய இறுதி கட்டம் வருமானால் மாரகத்தை நிச்சயமாக ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம். கெடுபலன் ஒன்றும் இருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, ஆக இந்த புதன் கன்னியிலே இருக்கப்பட்ட ஜாதகர்களுக்கு அந்த புதன் யாரால் பார்க்கப்படும் போது என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை கவனிக்க வேண்டும். பார்வை பலம் என்பது மிக முக்கியமானது. ஒரு சில பார்வை பலத்தையும் உங்களிடத்திலே சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்வேன். சரி, சூரியனாலும் சுக்கிரனாலும் புதன் பார்க்கப்பட இயலாது என்பது தெரிந்ததே. ஏனென்றால் புதன் கன்னியில் இருக்கும்போது சூரியனாலும் சுக்கிரனாலும் புதன் பார்க்கப்பட இயலாது. சந்திரனால் பார்க்கப்படும் என்று சொன்னால் ஜாதகருக்கு இனிய பண்புகள், இனிய நிலைமைகள் எல்லாம் அடையப்பெறுவார். சாஸ்திர ஞானம் உண்டாகும், வாதத்திலே வல்லமை நமக்கு உண்டாகும், உறுதி படைத்த மனப்பான்மை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதைவிட எடுத்த முயற்சிகள் இனிதாய் நிறைவேறும். செவ்வாயினாலும் இவர் பார்க்கப்பட்டால் சரீரத்திலே காயம் உண்டாகும். தேர்ந்த அறிவாளியாய் ஜாதகர் திகழ்வார். அரசனுக்கு அல்லது அரசாங்கத்திற்கு வேண்டியவராய் திகழ்வார். கன்னியிலே உள்ள புதனை குரு பகவான் பார்ப்பார் என்று சொன்னால் ஜாதகர் அமைச்சராக முடியும், நல்ல பண்புகள் பெற முடியும். அழகு, தர்மகுணம், செல்வம், துணிவு, உற்றார் உறவினர்களின் மூலம் மகிழ்ச்சி இவையெல்லாம் ஜாதகருக்கு அமையும். சனி பகவான் பார்த்தால் முன்னேற்ற மனப்பான்மையும் எடுத்த காரியங்களில் வெற்றியும் ஏற்படும். செல்வம் மிக அழகாக குவியும்.
ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஒரு சில கிரகங்களினுடைய பார்வை பலத்தை இங்கே அடியேன் சொன்னேன். இந்த பதிவினை மிக அழகாக நிறைவு செய்யும் நேரம் வந்துவிட்டது. ஆக அன்பு நண்பர்களே, ஒரு சில நண்பர்கள் இன்னும் நிறைய கோரிக்கைகளை வைக்கிறார்கள். உச்சபுதனை பற்றி கேட்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகள் நிச்சயமாக செவிசாய்க்கப்படும். அடுத்து வருகிற பதிவுகளில் நிச்சயமாக சொல்வேன். உச்ச குருவை பற்றி இன்னும் ஒரு பதிவு போடலாம் என்கிற ஒரு நிலைப்பாடு கூட இருக்கிறது. சரி அன்பு நண்பர்களே, கிரகங்களை பற்றி நிறைய பேசலாம். அனுபவம், ஒவ்வொரு ரீதியான அனுபவம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு வகையான அனுபவ ஆய்வுகளின்படி நிச்சயமாக நிறைய பதிவுகள் தேவைப்படும். ஒவ்வொரு விஷயத்தையும் அலச, அதனால்தான் ஜோதிடம் மாக்கடல் என்று மீண்டும் உங்களிடத்திலே நினைவுபடுத்தி இந்த அருமையான உரையினை, அருமையான பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி அன்பர்களே, நன்றி.